பன்மொழி கற்போம் வருகிறார் பத்மலோச்சனத்தைச் சேர்ந்த செல்வன் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
ஆண்டவரே, ஐயோ.
அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம். பன்மொழி கற்போம் பகுதி எழுநூற்றி முப்பத்தி எட்டு, partie sept cent trente-huit, part seven hundred and thirty eight. நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிற பாடம் வந்து ஸ்ட்ரக்சர் de phrase, எப்படி வசனம் அமைக்கிறேன்னு பார்க்க போகிறோம். ஓகேயா? அதுக்கு முதல் Bonjour à tous, est-ce que vous allez bien? Est-ce que bien passé votre matinée என்று உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு நேற்று அனுப்ப முடியவில்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆம், வெள்ளிக்கிழமை வந்து நான் அந்த பிரணம் துணிக்கின்ற எக்ஸர்சைஸ் தந்திருந்தேன். நான் அதில் வந்து யா சிலது சரி, சிலது பிள்ளைகள் இருக்குது. பட் நான் என்ன திருத்தையில் என்னடா சொன்னால் சின்ன பிள்ளைகள் நம்மளோட செய்யினா அவியல்ட அனுப்ப மாட்டோம். ஓகே, அது இப்படி நான் உங்களுக்கு திருத்துவேன். யா, அதில் பத்து கேள்விகள் கேட்டிருந்தேன் நான். அத்தனை கேள்விகளுக்கும் பதில்கள் தந்த ஜெயமலர் அவர்கள், செல்வி அவர்கள், ஜெயா அவர்கள், உங்கள் எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு நாங்கள் இப்போ வந்து இன்றைக்கு படிக்க போகிறது ஒரு வசனத்தை எப்படி அமைக்கலாம், அதை சொல்லுவோம் ஸ்ட்ரக்சர் de phrase. ஃப்ராஸ்ண்டா வசனம் என்ன ஸ்ட்ரக்சர் பண்ணுறது, அதை அமைக்கிற முறை. ம் அப்போ எப்படி அதை அமைக்கலாம்னு பாருங்க. முதல் அதை அமைக்க அந்த எப்படி எப்படியெல்லாம் அந்த வசனத்தை முதல் ஒரு வசனம் அமைக்கிறது, அதுக்கப்புறம் அதை எப்படி எப்படியெல்லாம் அந்த வசனத்தை கூட்டி கொண்டு போகிறது, அந்த பெருசாக்கி கொண்டு வாரது, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். Le chien dort. Le chien dort. Okay, இப்போ லூ ஷியா என்றது, இப்போ லூ என்ன உங்களுக்கு தெரியும், ஆர்டிக்கிளோட தான் எப்பவுமே ஒரு பொருளோ என்னென்றாலும் எல்லாத்துக்கும் உங்களுக்கு லால்வு இருக்கு. அப்போ நீங்கள் இங்கே ஷியா என்ன நாய், லு ஷியா தோர், தோர் என்றது தோமீர், தோமீர் என்ற வேர்ப்.
நாய்.
அப்போ அந்த தோமீர் என்ற வேர்ப் லூஷியா, இப்போ லூஷியாண்டுக்கு இங்கே இல்லா மாறுது. அந்த இல்லென்ற நொம்முக்கு சூஜைக்கு இந்த தோமீர் என்றது தோஹண்டு வரும். இல் தோஹ், எல் தோர், ஓ தோர். ஓகே, அப்படி வரும். அப்ப லூஷியா தோர் ஒரு பெயர்ச்சொல், ஒரு வினை, அவ்வளோதான். அடுத்தது லு குரோஷியா தோர், ஒரு பெரிய நாய் நித்ரா கொள்ளுது என்று எழுதுறோம், தூங்குது, உறங்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஷியாவை வந்து நான் என்ன செய்கிறேன், அட்ஜெக்டிவ் வச்சு அதை டிஸ்கிரைப் பண்ணுறேன். ஒரு பெரிய நாய், லு குரோஷியா. ஓகேயா? அடுத்தது இன்னும் கொஞ்சம் பெருசாக்க போகிறேன். Le grand chien noir dort. Le grand chien noir dort. இப்போ இந்த ஷியாண்டு வந்தது, இந்த குரோன் ஷியாண்டு வந்துச்சு, குரோன் ஷியான் நுவார்ண்டு வந்திருக்கு. சரியா? இன்னும் கொஞ்சம் பெருசாக்க போகிறேன். Le grand chien noir dort sur le coussin. Le grand chien noir dort sur le coussin. அதாவது வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கருத்து இது ஒரு, நான் முதல் இதை சொல்லிக்கொள்கிறேன். லூ ஷியான்றது இப்போ ஷியான் வந்துட்டுது. இப்போ நாங்கள் க்ரோ அஜெக்டிவ் பண்ண போகிறோம் ஷியாவுக்கு தான். பெரிய நாய் அப்படின்னு சொல்லிக்க இந்த க்ரோ இங்கே வந்துடும். அப்போ லூ க்ரோ ஷியா தோர் என்று வந்துடும். அதே மாதிரி லூ க்ரோ நுவார் ஷியான் என்று வராது, லு க்ரோ ஷியான் நுவார் என்று வரும். கலர் சொல்கிறேன். நுவார் என்றைக்கு என்ன? கருப்பு. குரோந்தண்டா பெரிய. லு க்ரோ ஷியான் நுவார் தோர், அந்த கருத்த நாய், பெரிய கருத்த நாய் நித்திரை கொள்ளுது. சுர்லு குஷன், குஷனுக்கு மேலே, குஷன் மீது, அது மீதும் வரும் மேலையும் வரும், ரெண்டுக்கும் வரும். ஓகே, சியூ கண்டா மேலே, அதுக்கு மேலே படுத்திருக்குது. சரியா? இப்போ நாங்கள் தமிழ் கருத்து பார்ப்போம். லுஷியா தோர், நாய் தூங்குகிறது. ஒரு பொருள், ஒரு பெயர்ச்சொல், ஒரு வினைச்சொல். இப்போ இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா the dog is sleeping. Le grand chien dort, பெரிய நாய் தூங்குகிறது. ஒரு பெரிய நாய் தூங்குகிறது. The big dog is sleeping. Big. Le grand chien noir dort, பெரிய கருப்பு நாய் தூங்குகிறது. The big black dog is sleeping. சரியா? The big black dog is sleeping. Le grand chien noir dort sur le coussin. Le grand chien noir dort sur le coussin. பெரிய கருப்பு நாய் குஷன் மீது தூங்குகிறது. The big black dog sleep on the cushion. சரியா? குஷனுக்கு எனக்கு தமிழ் தெரியாம குஷன் இப்படி எழுதியிருக்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க. ஓகே, தலை அணையும் வரலாம் தான், ஆனால் அந்த ஸ்பொஞ்ச் வச்ச இது என்ன பட் தெரியல. ஓகே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். லூஷியா என்றா நாய், தோர் என்றா தூங்குதல், லுக்ரோ என்றா பெரிய, நுவார் என்றா கருப்பு, சியூ கண்டா மேலே, குஷன்டா அந்த குஷனை சொல்கிறது. சரியா? இவெல்லாம் உங்களுக்கு விளங்கி, அதான் வந்து ஒரு வசனத்தை எப்படி அமைக்கிறது. இப்போ நாங்கள் ஒன்று பார்த்துட்டு உங்களுக்கு டக்குன்னு விளங்காது, திருப்பி பாருங்கள். நாங்கள் இன்னும் வேறு எக்ஸாம்பிள்ஸ் படிக்க போகிறோம். இன்றைக்கு உங்களுக்கு கேள்வி வந்து குரோ என்றா என்ன, ஷியா என்றா என்ன, தோர் என்றா என்ன, நுவார் என்றா என்ன, அடுத்தது ஷியூ. எல்லாம் தந்திருக்கேன். Chien, okay, grand, dort, noir, sur. திருப்பி சொல்கிறேன். Chien, grand, noir, dort, sur. சரியா? இந்த ஐந்து கேள்விக்கும் உங்கள் எல்லோரும் பதில்களை எதிர்பார்த்தபடி மீண்டும் உங்கள் எல்லோரையும் நாளை சந்திக்கின்றேன். அதுவரை ஓ சூஸ் போன்ஜோர்னே. நன்றி, வணக்கம், மெஸ்ஸி. அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம்.
நன்றி, வணக்கம்மா.
பன்மொழி கற்போம் பகுதி எழுநூற்றி முப்பத்தி ஏழு, à partir de sept cent trente-sept, part seven
வணக்கம்.
பாருங்க வா.
hundred thirty seven. நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது
பூனை, நாய், ஆ, மற்ற சொல்லுங்க.
வணக்கம் வாணி.
வண
ஆ, ஆ, சொல்லுங்க நீங்க.
வணக்கம் ஜெயமலர்.
ஆ.
குரோவண்டா பெரிய, சியாண்டா நாய், ஹம், டோர் டோண்டா தூங்குறது, தூங்குதல், டோர் ரெண்டா தூங்குதல், டோ டோர்.
ஓ
நுவாண்டா கருப்பு, ஜீரண்டா மேல் அல்லது மீ மேலே அல்லது அது மீதுன்னு சொல்லி வரும் ஒன்றண்ட அர்த்தத்துல.
மேலே. சரியா, நன்றி.
இந்த வசனத்தையும் இருக்க சொல்லி பார்க்கிறேன்.
வணக்கம் Vaani NadaMohan.
ஆ, சரி, மற்ற சொன்ன மட்டும் கடைசியாச்சு.
ஆ, கொஞ்சம் பாருங்க, அவர் சொல்லி முடிக்கட்டும். ஆ, பத்மினி அவர்களே.
ஆ சரியா, ஆ சரி.
ராதிகா, உங்களோட தனி கருப்பாக கிடக்குது, பயமாக இருக்கு, ஒன்றுமே இல்லை. ஆ, சொல்லுங்க.
லூச்சியா டோர், மற்றது லூக் லுக்ரோ சியா டோர், மற்றது லூக்ரோ சியா நுவா டோர், லூக்ரோ சியா நுவா டோர் சூர் ட்ரூ குஷன். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்
ஓம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இனி காலை வணக்கம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆ, ஆமா, நன்றி. ஆம், அ, குரோ என்றா பெரிய, குரோத் என்றவரா குரோ என்றவரா? குரோத்.
குரோ.
ஓ
ஓ, ஷியாண்டா நாய், அஹ், ஜோண்டா தூங்குறது, நுவாண்டா கருப்பு. அந்த ஜூக்கு மேல இருக்கிற என்ன ஜூவா?
சி.
சு.
ஜூ ஜூ என்றா மேல். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
பாருங்க.
பத்மலோஜி இந்த நிகழ்வுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, சியாண்டா நாய், குரோண்டா பெருசு, ரோல்டண்டா தூங்குறது, நுவாண்டா கருப்பு, சியோண்டா மேலே. லூ சியோ சியோஸ் சியோன் லோட், லூ கிராண்ட் சியன் லோட் லோட், லூ கிராண்ட் சியன் நோய லோட் நுவ லூ கிராண்ட் No no dot blue grand scene noir dot சுர குசைன் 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 கிஷன் கிஷன் குசைன் குசைன்
குஷ
கிராண்ட் இல்ல க்ரோ க்ரோ
குசைன் க்ரோ க்ரோ
குரோ.
ஏண்டா க்ரோ.
க்ரோ ஆ
நீங்க இங்கிலீஷ் உச்சரிப்புல கிராண்ட்னு சொல்றீங்க, அது க்ரோ தான்.
கிராண்ட் ஆ கிராண்ட்
குரோச்சியா சியா நுவா ரோ.
ரோட்டே யா
ஓகே.
அப்ப குரோசியான்னு சொன்னாலும் சரிதானே?
குரோசியா
ரோசியா நாடு
குரோசியா ஒரு நாடு.
ரோசியா நாடு.
பிராவோ பிராவோ. நான் காதுக்குள்ள போட்டு கொண்டு இருந்தவங்களுக்கு என்னென்ன சொல்லுகள் சொல்லி இருக்கிறது இந்த வசனம் அமைப்பு அதை நான் வடிவா கேட்கல.
அப்போ காதுக்குள்ளே என்னது போட்ட நீங்கள்?
நல்ல
காதுக்குள்ளே என்னது போட்ட? கேட்கத்தானே போட்டது.
இல்ல இல்ல அதைத்தான் அவ சொன்ன வசனங்களை நான் பிறகு பார்த்துட்டு சொல்றேன் மணி. ஆஹ் பெரியன்றது குரோண்டா பெருசு, சியாண்டா நாய், டோண்டா தூங்குதல், டோண்டா மற்றது என்ன இந்த என்ன கொண்டு வந்து மேல, நுவாண்டா கருப்பு.
சியூ
Up up sleep black dog oh க்ரோட்.
அட்டா ஆ ஆ அட்டா ஆ
நாங்கள் அப்படி சொல்லுவோம்.
Run down.
நம்ம ராஜினி அக்கா வந்திருக்காக.
ஜெயமலர் ஜெயமலர் மிக சிறப்பாக அழகாக வாசிச்சு நீங்கள் ஜெயாக்கா.
நல்லா இருந்து
நீங்கள் நானும் அப்படித்தான் கூடுதலா இங்கிலீஷை தான் உச்சரித்து அந்த பக்கத்தால தான் கூட நான் பார்க்கிறேன். ஆனால் நானும் நீண்ட காலமா பார்த்துட்டு இருக்கிறேன்னா, ஆனா ஜெயமலர் உங்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். ஜெயமலர் நல்ல அழகாக அந்த பிரெஞ்சு சொல்லுகளை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க.
எனக்கும் வடிவா இன்னும் வரையில, இருந்தாலும் சும்மா சொல்லி பாக்குறது தான்.
என்ன பிரான்ஸுக்கு போனால் வெளுத்து வாங்குவார்
ஆமா
ஆனா இன்னும்
என்ன
ஆமா ஆமா ஆமா.
நல்ல இது மாதிரி வரையில.
ஆனா நீங்கள் உண்மையில அந்த நல்லா இதா பிடிக்கிறா என்ன டக்கண்டு.
படிக்கிறான் படிக்கிறான் படிக்க
வாய்க்குள்ள உங்களுக்கு நுழையுது, எங்களுக்கு நுழையுது இல்லை.
அதான் பிராவோ பிராவோ
ஆ கடவுளே, நீங்கள் புறா வேண்டாம் புறா மற்ற மாதிரி போயிருவோம். ஆறாவது கொண்டு தூக்கி கொண்டு வந்துடும் பிறகு.
பிராவண்டா கட்டிக்காரி.
தெரியும் தெரியும்.
பிராவோ பிராவோண்டா வாழ்த்துக்கள் பிராவோ.
அழக அழகண்டு அழகண்டா நீங்க சொன்னீங்க.
ரைட்.
இல்ல இல்ல வாணி
இல்ல
இல்லை இல்லை, புறா வேண்டாம் கட்டிக்காரு. இல்லை இல்லை, புறா ஒரு படத்தில் ஏதோ
பெலிசிமோ.
பிராவோண்டா ஒரு ஒரு
புறாக்கு பதிலாக என்னது விஜய் என்ன விவேக் சுட்ட மாதிரி போயிடும் பிறகு.
ஆமா பெலிசிமோ பெல்லான்னு சொல்லுவீங்க அழகான்னு
பிராவோண்டா ஒரு இந்த
பெல்லா
சொன்னதை.
பிராவோண்டா ஒரு வாழ்த்து சொல்லுவாங்க.
பெல்லாண்டா இதுல பிரெஞ்சில் பெல்லா.
ஆ
பிராவோண்டா ஒரு வாழ்த்து சொல்ற மாதிரி பிராவோ. நீங்க ஒரு
அதான் அதைத்தான் சொன்னேன். அப்ப நான் பிராவோ பெலிசிமோன்னு சொல்லுவேன், நீங்கள் பெல்லான்னு சொல்லுவீங்களா? பி எல் எல் பெல்லா.
வெல் வெல்லண்டா அழகு, வெல்லண்டா அழகு, வெல்லண்டா
அதான் அதான் அழகு பெல்லா. அதான் இல்ல நான் இத்தாலி மொழியில சொன்னேன் பெலிசிமோ பெல்லாண்டு. ஆ வாழ்த்துக்கள்.
ஆஹ்
ஓகே.
ராஜினி அக்கா, லோஜினி சொல்ல போகிறீங்களா?
வணக்கம் வாணி, வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். நான் கேட்டதுல காது அறிஞ்சது சியா அந்த நாய்.
சியா
மற்றது என்ன உண்டு மறந்துட்டு முதல்ல அதுக்கு முதல் சொன்னது ஞாபகம் இல்லை இல்லை வேற ஒரு சொல்.
அப்பு அப்பு
ரோ ரோல்
க்ரோ
பெரிய
மூன்று சொல்லியா
பிலிப் பிளாக்
ரோடுண்டா தூங்குறோம்.
பெரிய
மற்ற தலையணை குஷன்.
தலையணை குஷன். ஆனா கு- அது தலையணை என்று தானே சொல்றது. அவர் என்ன சொல்லி சொல்லலாம் அதுக்கு?
இல்லை இல்லை, இப்போ அந்த குஷன்
தலையணை மந்திரம் என்று தான் சொல்லணும் நல்லது.
இல்ல, அது இந்த நாய்கள் படுக்கிறது வந்து சின்ன ஒரு இது மாதிரி தானே இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
சின்ன அது குஷன் மாதிரி தானே அது.
அப்ப அவ
குஷன் மாதிரி.
அது அதே வ- இப்ப எங்கட எனக்கு தெரியாது, இங்கேயும் நாய் வளர்க்குற ஆக்களிட்டு தான் பார்க்கணுமா அது?
இல்ல, அது தமிழ்ல சொல்றதுக்கு என்னன்னு தெரியல.
குசன். இல்ல இல்ல அதைத்தான்.
இல்லை தமிழ்ல தெரியா. இப்போ செட்டிக்கு போடுவோம் தானே, செட்டிகளில்
சின்ன தலையணை.
ஆமா, அது குசன் குசன்.
போடுறதெல்லாம் குஷன் சொல்லுவோம். சின்ன குட்டி சரியா, அது ஒரு சின்னதாக இருக்கும்,
அது மாதிரி சின்னதா இருக்கும் குஷன்.
இங்க
தலையாணை கொஞ்சம் நீளம் பெருசாக இருக்கும்.
ஓ
அப்போ அதுவும் தலையாணை தான் வரும் அதுக்கு. இப்போ
இங்க வாணி.
அது என்னது
அணைப்பு அணைப்பு.
இது குஷன் சின்னது
ஓ, இது சின்ன செட்டி செட்டியில.
செட்டியில் போடுறது. அப்போ தமிழ்லையும் அதுக்கு தலையாணின்னா மருமா இருக்கும், சின்ன தலையாணி பெரிய தலையாணி மருமா இருக்குமா,
ஆமா.
சின்ன தலையணை, சின்ன தலை, குட்டி தலையணி, சின்ன
அப்ப குட்டி தலை என்னன்னு சொல்ற, சிறிய தலையணி என்று வருமோ?
அப்படித்தான் வரும்.
தலையணி, குட்டி தலையணி என்னன்னு சொல்றேன்.
மெத்தை என்று சொல்லலாம். மெத்தை என்று மெத்தை
ஆ,
சரி, மெத்த என்னன்னு சொல்லுங்க.
குஷன்.
வேற
மெத்த வந்து
மெத்தை
மெத்த படுக்கை.
படுக்கிற இல்ல.
மெத்த
இல்ல,
இல்ல, இதுக்கு அப்படி வராது என்றால் நீங்க தலைக்கு
மெட்ராஸ் மெட்ரஸ் எல்லாம்
படுக்கிறத
வைக்கிறதா தலையணை. இது நீங்க எங்க வைக்கிறீங்க?
பாடசாலையில் படிக்க
அதான்.
குஷன்
தைச்சது.
நீங்க எங்க வைக்கிறீங்களோ
நாய் படுக்கிறத
இல்ல இல்ல
அதுதான் சொல்லுங்க.
பொறுங்க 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 ராஜினி அக்கா, பொறுங்க ராஜினி அக்கா என்னது கேட்குறாரு சொல்லுங்க.
ஜெயமலர், இது ரெண்டுக்கும் தானே உதவுது.
ஆ
இவ பாடசாலையில அஞ்சாம் வகுப்பு படிக்க வாங்கி அந்த பள்ளிக்கூடத்துல அந்த சின்ன சின்ன சதுரத்துக்குள்ள அழகா ஓட்டி தைக்கிறது.
ஆமாம் ஆமாம், அதுக்குள்ள போட்டு
அப்படி தைச்சது. நான் பெட்டுக்கு பக்கத்துல ரெண்டு தரணி பக்கத்துல ரெண்டு பெட்டையும் வச்சிருக்கேன்.
ம் ம் வடிவா இருக்கு.
கிளப்பை
ஆ
அவர பேர் போட்டு அப்படி போட்டு
கிராஸ் ஸ்டிச்.
ஆ
அது ஒரு லாட்டெக்ஸ்.
இதுலயே அந்த குழந்தையிலேயே வளர்க்குறாங்க எல்லாத்தையும்.
இல்ல இப்ப ஜெயமலர் நீங்க சொன்ன மாதிரி இப்ப ப- த- அஹ் தலையணுன்னு சொன்னா இப்ப இந்த இப்ப நான் வச்சிருக்கிறது எனக்கு படுக்க கொஞ்ச நேரம் களைச்சு போனேன்னா இப்படியே இது தலாணி தானே எனக்கு. அப்ப படுக்கைக்கு உதவுது.
குஷன்ல அப்படியே படுக்கிறாங்க.
அப்ப அது
நானும்
இவர் உயர் உயரத்துக்கு
சரிதானே, அவ சொன்னது தலையணி என்று எடுத்துக்கொள்ளல.
ஓ தலையாணை தான் இப்போ அதில் சின்னது பெருசு ஒரு அணை அணை.
சின்ன தலையணை எடுத்துக்கிறாங்க.
ஓ தலைக்கும் தலைக்கும் வைக்கலாம், நீங்கள் இடுப்புக்கும் வைக்கலாம்.
அணை அணைப்புக்கு தானே வைக்கிறோம்.
ஒரு அணை தானே
அதான் இடுப்புக்கும் வைக்கலாம்.
தலையணை.
அவர் சொன்ன மாதிரி அணை அணைப்புக்கு வைக்கிறது.
இடுப்பணை தலையணை.
ஆஹ்
ஆனால் மெத்த வராது, மெத்த மெட்ரஸ். அது இங்கிலீஷில் மெட்
மெத்த மெட்ரஸ் இல்ல, அது படுக்கிறதுக்கு இல்ல மெத்தது.
அது படுக்கிறது
குஷன் சொல்லும்போது
நாயும் படுக்கிறதுக்கு தானே, ஃபுல்லா படுக்கிறதுக்கு என்ன?
குஷன் சொல்லும்போது இப்ப நாங்க மென்மையான ஒரு தொட்டில், சின்ன பிள்ளைக்கு தொட்டிலுக்குள்ள என்னத்தை போடுறோம்? சின்ன மென்மையான ஒரு ஒரு பிளனல் துணி மாதிரி ஒரு சின்ன மென்மையான தானே போடுறோம்.
மெட்ரஸ் மெட்ரஸ்.
அது மாதிரி அந்த கூ அந்த கூடைக்குள்ள அந்த நாய்க்கு ஒரு கூடையை வச்சு அந்த கூடைக்கு அளவான ஒரு சின்ன மெத்த மாதிரி சின்ன மெத்த மாதிரி மெல்லிய அந்த சொப்டான இதா வைப்பாங்க.
இல்லை இல்லை அது வேற சொல்கிறேன், அது இதை சொல்கிறீங்க நீங்கள் என்ன
அதையும் குஷனோட தான் சொல்லுவாங்க. குஷன் குஷன் இப்ப நாங்க செட்டிக்கு மேல செட்டில செட்டில நாங்க இப்ப செட்டில இருக்கும்போது சாயறதுக்கு வச்சிருக்கோம், அதுவும் குஷன்.
குஷனண்டா? ஓ அது குஷனா?
செட்டில நாங்க இருக்கும்போது இந்த முதுகுக்குள்ள சாய்மானத்துக்கு வச்சிருக்கோம்,
இங்கே வாணி, இதுதான் அந்த நாயலுக்கு போற சின்ன நாவல்.
அது மாதிரிதான். ஆஹ் இது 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 குஷன் தான். இது குஷன்.
இது இது குஷன், இது மெல்லிசு சின்ன
அதான் இது மெல்லிசு தானே, மெல்லிசு இப்படித்தான் அந்த மென் மென் மென்மையானதை போட்டுதான் வைக்கிறது.
இதுகளை பொறுத்து சின்ன சைஸ் அதுண்டா அதுக்கு குஷன், சின்ன தலையாணியண்டா
அது மெல்லிய
சின்ன சின்ன தலையணை,
சொல்லலாம். அதுக்கு
மெல்லிய இதா மெல்லிய மெத்த பெருசா
சின்ன தலையணை சொல்ற சின்ன
தமிழை த போனால் த தலையடா மரம் அதுக்கும் அதுக்கு
நாங்க குஷன் தான் சொல்றது தலையணைய.
தலையணை என்று சொல்ல மாட்டோம்.
தமிழ்ல இருக்கலாம்.
என்ன நாங்கள் தமிழில தான் கதைக்கிறோம்.
தமிழ்ல இருக்கிறோம். குஷன் சொல்லுவாரா? நாங்க வந்து தமிழ்லாம் சொல்றோம். குஷனை என்ன சொல்லுவீங்க தமிழ்ல? தலையணைன்னா சொல்லுவோம். தலை அணை வராது, தலைக்கு அணை வராது, இடுப்பணையை சொல்லலாம் நினைக்கிறேன்.
தலை தலையணைக்கு வை- தலை தலைக்கு படுக்கிறது தான் தலையணை என்று சொல்லுவோம். இது குஷனுக்கு தலையணை என்று வராது, அது வேற பேர் தான்.
இல்ல ஏதோ ஒரு அணை தான்.
ஓ, ஏதோ ஒரு அணை, அணைன்னு தான் சொல்லுவோம்.
அணை, ஏதோ ஒரு அணை.
ஏதோ ஒரு அணை.
குட்டி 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 அணை என்று சொல்லலாம்.
குட்டி அணை,
தெரியும், குட்டி அணை.
உடல் அணை, உடல் அணை.
ஆ, உடல் அணை.
தலையணை இல்ல, உடல் அணை.
தலையணை வரா, தலைக்கு வைக்கிறது தானே தலையணை வரும்.
அப்ப யார் நேவிசாக்கா? அப்ப கலப்பை அணையன்னு சொன்னா சரிதானே?
எது?
கலப்பை அணை.
தலைப்பை அணையா?
கலப்பை கலப்பை அணை.
கலப்பையண்டா
நீங்கள் செட்டி என்னன்னு சொல்லுவீங்க?
ஆ, கலப்பை.
கனப்பை, கனப்பை.
கனப்பை.
அதான் சொன்னேன். அப்ப கலப்பை அணை.
கனப்பை அணை. ஓ, கனப்பை.
கன ந ந கல இல்ல கன கனப்பை.
கனப்பை அணை. அப்ப அப்படி வைக்கலாம் தானே?
கனப்பைன்னு சொல்லுவோம். கனப்பை.
கனப்பை அணைன்னு சொல்லல, அது தண்டை பள்ளி இருக்க நாங்க தானே அணைகிறோம் அதுல போய்.
அதாவது
அதுக்கு அதான் அணைக்குது உங்களை. நாங்க தான் அதுல போய் சட்டியில வச்சுட்டு நாங்க அணைகிறோம்.
செட்டி.
அப்ப நாங்கள் ஒரு புது சொல்ல தேடி எடுப்போம்.
சட்டிக்கு அணையா நாங்க வைக்கிறோம் இல்லையா? நாங்க இருக்க தானே அதை வைக்கிறோம்.
நாங்க தான் அதை வைக்கிறோம் சைடுக்கு வைக்கிறோம்.
நாங்க எங்களுக்கு தானே வைக்கிறோம் அதை.
அப்ப சைட்டீஸ் அணைன்னு வச்சு விடுவோம்.
இது
சைட்டீஸ் அணை எங்களுக்கு சைட் பக்கத்துக்கு தானே வைக்கிறோம்.
சைட்
சைட்டீஸ் அணை.
Side side
cushion
side பக்கம் சைட் பக்கம் வைக்கிறபடியா சைட்டீஸ் அணை.
சரி, சைட்டாண்டு வைக்கிறோம்ல தானே நீங்க. நாங்க போய் இருக்கக்குள்ள இதில் வைக்கிறோம், முதுகுல வைக்கிறோம்.
அது சும்மா
இல்ல பின்னுக்கு இப்ப இப்ப இதுல பின்னுக்கு நாரி
சில நேரம் கீழே கீழே வைக்கிறோம். சரியா? அப்ப
முதுகண முதுகண
இது சைட்
சொல்ல இல்லாது நீங்க.
முதுகண
இல்ல, இது சைட்டு தானே வைக்கிறோம். இது
இது அது நீங்க
ஒரு அணைன்னு சொல்லலையா?
இப்ப
வைக்கிறத பொறுத்து. அது நீங்க எங்க அது இப்ப இந்த இருக்கு, இது சைட்ல இருக்கிற சரியோ, நான் கீழே
ஆமா.
மியூட்ல
வச்சிருக்கிறேன்.
அப்ப நானும் நானும் வாணி இருக்கிற கதிரையிலேயும் கொண்டு வச்சிருக்கிறேன்.
மியூட்.
ஆ, அப்ப சைட்டுன்னு சொல்லல, அது சைட்டுன்னு சொல்ல, அது நடுவுலையும் சிலர் இப்படி வைக்கிறது இப்படி.
அதை விட இந்த பக்கத்துல ரெண்டு வச்சிருக்கு. ஆமா ஆமா ஆமா.
அதான்
அப்ப அது அது ஸ்டைலுக்கு சிலர் வைப்பினம். அதை அடுத்து நாங்க எங்க வைக்கிற மாட்டாது தானே இருக்குது. நீங்க இப்போ முதுகு வைப்பீங்க, சிலர் சிலர் சைடில் வைப்பீங்க, சிலர் தலையாணி
அதுதான் இடுப்புக்கு வைக்கிறது.
அப்ப அப்ப வாணி ஸ்டைலிஷ் அணைன்னு வைக்கிறதோ
தொங்குவீங்க. ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்ல அது அது
குஷனே இருக்கும்.
ஸ்டைல் ஸ்டைலுக்கு வைக்கிறபடியா ஸ்டைலிஷ் அணை என்று வைப்போமோ?
தேவைக்கு தேவையான இடத்தை பாவிக்கும் ஒரு அணை வச்சு விட்டா சரி. அந்த குஜரை எவ்வளவு
அதுவும் சரிதான்.
எல்லாம் கரெக்ட்.
பாடுபடுகுது. சிலர் தலையில இப்படி வச்சிருப்பேன், சட்டியில் அப்படி, சில
ம்.
ஆஹ்
முதுகுக்கு வச்சிருப்பேன், சில கழுத்தோட அணைச்சி வச்சிருப்பேன், சில நெஞ்சோட இப்படி வச்சிருப்பேன்.
இப்ப இப்ப சமையல் சமையல் எல்லாம் முடிஞ்சு பொம்பளை அந்த மாதிரி எல்லாம் ரெடியா வர்ற
ஆறு.
இல்ல ஜெயில ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடி, ஜெயிலுக்கு போறதுக்கு.
ஜெயிலுக்கு போக போறீங்க. இப்ப வாணி தலைய கொடுக்க போறீங்க, கவனமா போங்க.
சரி, இப்போ தலை உருளை போகுது கொஞ்சம் பெற்ற.
இதுதான் அது.
சரியா, நாங்கள் அதை செய்துட்டு சிவதர்ஷினியை கொடுத்து விட நேரத்தை.
ஓகே.
நன்றி, வணக்கம். பஜிதாட நேரத்துக்கு பார்ப்போம் ஏதாவது
நான் நான் ஒரே
அவ அதுக்குதான் நான்
செய்வோம்.
வாணியக்கா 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 நேரம் போடுது.
ரெடி
ஒரே நிமிஷம் வேண்டிய அந்த பீட்ரூட் சம்பள காட்டிட்டு போறேன்.
அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் பசை
ஸ்க்ரேப் பண்ணி போட்டு போட்டா என்ன நல்லா இருக்குமே.
என்னண்டி?
ஸ்க்ரேப் பண்ணி போட்டு போடுறது.
அது வந்து அதுதான் எனக்கு கை சொத்தி அதால ஸ்க்ரேப் பண்றது கஷ்டம்.
ம், இது கஷ்டம் சாப்பிடுறது.
இல்ல, இது வந்து அவிச்சிட்டு வெட்டி
அவிச்சு நீங்களா? அவிச்சு போட்டு வச்சுருங்க.
அவிச்சிட்டு
காட்டுங்க.
கச்சியா செய்யறது நல்லா இருக்கும்.
திருப்பி காட்டுங்க பத்மினி ஏண்டி கேக்குறா, கொஞ்சம் சாப்பிடவா? ஆ.
என்ன அவிச்சு போட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டு
கிளியாது கிளியாது.
ஸ்க்ரேப் பண்ணையில வெட்டி இருக்கிறா தூள்.
அவிச்சு.